Aswesuma முதலாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு தற்போது கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களில் இருந்து தகுதியான பயனாளிகளை தெரிவு செய்வதற்கான கணக்கெடுப்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றது. மேலும் முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்படாதவர்கள் சமர்ப்பித்த மனக்குறை விண்ணப்பமும் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. தற்போது நான்கு பிரிவுகளின் கீழ் அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என்ற அடிப்படையில் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பின்னர் மூன்று பிரிவுகளின் கீழ் மாத்திரம் கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளதோடு தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்கள் எனும் பிரிவில் கொடுப்பனவை பெற்றவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் முழுமையாக நிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் தற்போது அறிவித்துள்ளது. யார் அந்த தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்கள் எனும் பிரிவுக்குள் வருகிறார்கள் என்பதே பலருக்கும் குழப்பமாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் முதலில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு பெற்றவர்களே இந்த பிரிவுக்குள் உள்ளடக்கப்படுகின்றனர். தற்போது இந்த கொடுப்பனவு இவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. தற்போது தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்கள் எனும் பிரிவின் கீழ் நான்கு லட்சத்து எண்பது ஆயிரம் பேர் கொடுப்பனவுகளை பெற்று வருகின்றனர். இவர்களுக்கான கொடுப்பனவு அடுத்த மாதம் ஏப்ரலுடன் முற்றாக நிறுத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் மார்ச் மாதத்துடன் இவர்களுக்கான கொடுப்பனவுகள் நிறுத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்ட போதும் அக்காலத்தை ஏப்ரல் முப்பதாம் திகதி வரை நீடிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். இவ்வாறு ஏப்ரல் மாதத்துடன் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தோர் பிரிவினருக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டாலும் குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் முதியோருக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுகள் எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரை வழங்கப்படவுள்ளது. வறுமையால் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இதன் அடிப்படையில் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு வழங்கும் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என நான்கு பிரிவுகளின் கீழ் கொடுப்பனவுகள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன.
எனவே ஐந்தாயிரம் ரூபா கொடுப்பனவை பெற்றுக் கொள்ளும் குடும்பங்களுக்கு ஏப்ரல் வரை மாத்திரமே அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுமா அல்லது கொடுப்பனவு வழங்கப்படும் காலம் மீண்டும் நீடிக்கப்படுமா என்ற சந்தேகம் பலருக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னதாக தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு மூன்று கட்டங்களின் கீழ் கொடுப்பனவுக்கான கால எல்லை நீடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தோராம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரையும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தோராம் திகதி வரையும் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி பதினாறாம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தோராம் திகதி வரையும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரையும் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டது. எனினும் இரு குழுக்களின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே பதினாறாம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரையும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தீர்மானத்தின் அடிப்படையில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் ஏப்ரல் மாதமே இறுதியாக வழங்கப்படவுள்ளது. அதற்பின்னர் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட மாட்டாது என நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த பதினேழாம் திகதி அமைச்சரவை தீர்மானத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் தற்போது நடைமுறையில் உள்ள அஸ்வெசும உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன் மூலம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் செயற்பாடு ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் பேருக்கு மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் அடிப்படையில் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு மாதம் வரையிலும் மிகவும் வறியவர்களாக அறியப்பட்டு நான்கு லட்சத்து எண்பதாயிரம் பேருக்கு மாதாந்தம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் அடிப்படையில் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு மாதம் வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் கட்டமாக விண்ணப்பித்தவர்களுக்கு உரிய பயனாளிகளை தெரிவு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் மே மாதம் பயனாளிகளின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டு ஜூன் மாதம் முதல் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ள நிலையில் அவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான கணக்கெடுப்பு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் பயனாளிகளுக்கு அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்டத்தில் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான பயனாளிகள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். எனவே மே மாதத்துக்கு முன்பாக கணக்கெடுப்பு பணிகள் நிறைவு செய்யப்பட்டு பயனாளிகள் தெரிவு இடம்பெற்று அவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இன்னும் உங்களுடைய வீடுகளுக்கு கணக்கெடுப்பு அதிகாரிகள் வருகை தராவிட்டால் உடனடியாக உங்களுடைய பகுதிக்குரிய பிரதேச செயலகத்திற்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு தவறும் பட்சத்தில் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் பின்னர் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் சமூக பிரிவினருக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டாலும் குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் முதியோருக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுக்கான காலப்பகுதியை டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரை நீடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் புதிதாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளர்களின் விண்ணப்பங்கள் உயர்ந்தபட்ச வரையறையின் கீழ் உள்வாங்கி தகுதி பெறுகின்றவர்களுக்கு குறித்த கொடுப்பனவை இவ்வருடம் டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரை வழங்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.